ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 155. போதனா நாள் 30/3/1977 புதன்கிழமை. தோன்றியது முதிருகிறது, பல மாற்றங்களை அடைகிறது, க்ஷீணமடைந்து செத்துப் போகிறது. கணக்கிட்டு பார்த்தால் 99% பிரதிகூல மாற்றங்களே எல்லா ஜீவர்களுக்கும் இருப்பதாக தென்படும். ஆகையால் நான் கெட்டிக்காரன், அனுகூலமே வரச் செய்வேன் என்று நினைக்கும் அகங்காரி முட்டாள். எந்த சாமியும் எந்த யோகமும் தானமும் எந்த கர்மமும் தப்பிக்க உதவாது. தப்பிக்க ஒரே வழி சாட்சி பாவம். சாட்சியானால் தப்ப முடியும். சாட்சிக்கு இன்ப துன்பம் ஏது? ஓம் சாந்தி சாந்தி.